அன்னபூர்ணியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் மகா இருந்துட்டு, இங்கே பார் காயத்ரி, நீ கல்யாணம் பண்ணாதான் உங்க அம்மா எழுந்திருப்பாங்க, உனக்கு கல்யாணம் நடக்கலன்னா அவ்வளோதான், உங்க அம்மா உயிருக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் காயத்ரியை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காயத்ரியும் சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இசக்கி மாமாவே அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி மகா கூட எஞ்சி போயிடுறாங்க. ஆனால் எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க, வேண்டாம் காயத்ரி, நான் அம்மாவை நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. இல்லைண்ணே, அம்மாவுக்கு எனக்கு கல்யாணம் ஆகணும், அதுதான் அம்மாவோட விருப்பம், நான் யாரை கல்யாணம் பண்ணா என்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி எஞ்சி போகிறாங்க. சிவா இருந்துட்டு அன்னபூர்ணி பெரியமா இங்கே இன்னும் கண் முழிக்கல, நம்ம ஹாஸ்பிட்டல் தான் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு சரி இப்போவே அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கூட பைரவி, சிந்து எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே இசக்கி காயத்ரி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. அந்த நேரத்தில் செழியன் மண்டபத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இசக்கி காயத்ரி கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. செழியன் என்ன பண்ணான்னு தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே மகா செழியனை பார்த்துட்டு நல்ல வேலை கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்தான், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே காயத்ரி நீ கவலைப்படாத, நீ கல்யாணம் பண்ணிட்டல அம்மா நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காயத்ரி அம்மாவை பார்க்க போகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே செழியனோட அம்மா அப்பா இருந்துட்டு எங்கடா போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நான் எங்கேயும் போகல, மாறனோட ஆட்கள் தான் என்னை கடத்தி வச்சுட்டாங்களான்னு தெரியலப்பா, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், இங்கே பார்த்தா காயத்ரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கல்யாணம் பிடிக்காதனால தான் நீ மண்டபத்தை விட்டு ஓடி போயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும், நீ என்னன்னா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மகா வந்துட்டு ஆமாம் மா காயத்ரியை கல்யாணம் பண்ணால் அந்த மாறன் ஏதாவது பண்ணிடுவான்னு சொல்லிட்டு தானே நீங்கள் ஓடுனீங்க, இப்போ என்ன வந்திருக்க, காயத்ரி எவ்வளவு நல்ல பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மகா கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே சரி இருந்துட்டு நான் ஒன்றும் கல்யாணத்துக்கு பயந்து ஓடல, என்ன அந்த மாறனோட ஆட்கள் தான் கடத்தி வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்லிக்கிட்டு என்ன ட்ராமா பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. உடனே நான் ஒன்றும் ட்ராமா பண்ணல, நான் சொல்றதுதான் உண்மை அப்படிங்கிறாங்க. உடனே மகா வந்துட்டு இப்போ நீ உண்மையை சொன்னான பொய் சொன்னான காயத்ரிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இது சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.